சின்னா, முதல்ல அதை நிறுத்துப்பா, இல்லைன்னா நெருப்பு வீடு முழுக்க பரவிடும்.
வேண்டாம், அது நல்லா எரியட்டும். இனிமே அவர் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் இந்த வீட்டுல நான் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அவர் எதுக்காக என்கிட்ட இப்படி எல்லாம் பண்ணாரு சின்னா? நான் அவருக்கு அப்படி என்ன பாவம் பண்ண? முதல்ல அம்மாவும் அப்பாவும் நம்மளை விட்டு போயிட்டாங்க. நான் தான் தெரிஞ்சு நடந்திருக்கணும். அப்பாவும் அம்மாவுக்கு இப்படி தானே துரோகத்தை பண்ணிட்டு போனாரு. ஏன் தலையெழுத்து மட்டும் என்ன வேற மாதிரியா இருந்துட போகுது? சரி, ஏன் தலையெழுத்து தான் இப்படி ஆயிடுச்சு, பரவாயில்ல. ஆனா என் வயித்துல உருவான அந்த குழந்தை அது என்ன பாவம் பண்ணிச்சுன்னா? எனக்கு நீ எந்த சந்தோஷமும் இருக்க கூடாதா? எந்த சந்தோஷமும் என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி என்னை விட்டு போயிடுது. போதும், ரொம்ப அதிகமாயிடுச்சு. இனிமே அந்த ஆளு என் வாழ்க்கையை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். இனிமே அந்த ஆளுக்காக நான் கண்ணீரை வீணாக்க விரும்பல. உனக்கு ஒண்ணு தெரியுமா சின்னா? நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்திட்ட. நீ தான் என்ன காப்பாத்திருக்க. அப்புறம் Shruti, நீங்களும் தான். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் வாழ்க்கையை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கீங்க. அந்த மனுஷங்கிட்ட இருந்து என்ன காப்பாத்திருக்கீங்க. அந்த ஆளுக்காக உங்க மேல எல்லாம் நான் இவ்வளவு கோவப்பட்டிருக்கேன். குடும்பம்னா என்ன, சொந்தம்னா என்னன்னு என்னைக்குதான் எனக்கு முழுசா தெரிய வந்திருக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே காப்பாத்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் இப்ப என் முன்னாடி எவ்வளவு பெரிய விஷயமா தெரியுறீங்க தெரியுமா? அந்த மாதிரி கேவலமான மனுஷனுக்காக அதை நான் இழக்க விரும்பல. நான் இப்ப உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். உங்களோட இந்த அன்பு, உங்களோட இந்த அன்பு, அக்கறை, இதையெல்லாம் நான் கண்டிப்பா என்னைக்கு மறக்க மாட்டேன். என்னைக்கு மறக்க மாட்டேன். இவ்வளவு நாள் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நம்ம குடும்பத்தை பிடிச்சிட்டு இருந்தது.
இப்ப அது நம்மளை விட்டு போயிடுச்சு. நிரந்தரமா நம்ம எல்லாரையும் விட்டு போயிடுச்சு. இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும். நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது நிச்சயமா எந்த கெட்ட விஷயமும் நடக்காது. நல்லது மட்டும்தான் நடக்கும். Shruti, நான் உள்ள வரலாமா Shruti?
வாங்கக்கா. நீங்க நல்லா இருக்கீங்கல்லக்கா?
நீங்க
என்ன மன்னிச்சிடுங்கக்கா, நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு இப்படியெல்லாம் செய்யல. ஆனா நான்
நீங்க பண்ண இந்த காரியம் ரொம்ப சரியான காரியம். ஆமா, எனக்கு வருத்தம் இருந்தது. அதனாலதான் எனக்கு இப்போ நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்ல, நம்ம உறவுகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. போலியா அன்பே இல்லாத அந்த உறவு ரொம்ப நாளைக்கு நிலைச்சிருக்க முடியாதுல்ல. Shruti, நான் இங்க வந்தது உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போலான்னு தான்.
அக்கா
என்னை மன்னிச்சிருங்க Shruti. நீங்க எவ்வளவோ தடவை உண்மையை எனக்கு புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணீங்க. ஆனா நீங்க சொல்றதை நம்புறதுக்கு பதிலா நான் உங்க மேல கோவப்பட்டுட்டு இருந்தேன். அதோட அதோட உங்க மேல தேவையில்லாம கோவப்பட்டேன். என்னை மன்னிச்சிருங்க Shruti.
அக்கா நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? ஒருவேளை நான் உங்க இடத்துல இருந்திருந்தா நானும் உங்களை மாதிரி தான் செஞ்சிருப்பேன். இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும்க்கா. ஆனா என்ன நம்புங்க, காலம் எல்லாத்தையும் சீக்கிரமா சரியாக்கிடும். நீங்க உங்க வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கலாம். இனிமே உங்களுக்கு அந்த சந்தோஷங்கள் எல்லாமே கிடைக்கும்.
நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சத்தியமா சொல்றேன்க்கா, வாழ்க்கையில நீங்க சிரிக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா Shruti? சில சொந்தம் ரத்த சொந்தத்தை விட ரொம்ப மேன்மையானதுன்னு இன்னைக்கு நீங்க எனக்கு புரிய வச்சுட்டீங்க. மனசால ஏற்படுற உறவு தான் ரொம்ப பெரிய உறவு.
அக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சின்னா வெறும் அவரோட பொருளை மட்டும் இல்ல, அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய ஞாபகங்கள் எல்லாத்தையும் அந்த நெருப்புல போட்டு நான் எரிச்சிட்டேன். இனிமே என்னுடைய வாழ்க்கையில அவருக்குன்னு எந்த இடமும் கிடையாது. அது மட்டும் இல்ல, நீ என் கூட இருக்கிற வரைக்கும் எந்த கெட்டதும் என்கிட்ட வரவே முடியாது, இல்லையா?
ஆ அமர், இன்னைக்கு என்னோட எல்லா மீட்டிங்ஸையும் கேன்சல் பண்ணிடுங்க. ஆல்ரைட்,
எல்லா மீட்டிங்ஸையும் கேன்சல் பண்றாரு. என்ன எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போப் போறீங்களா?
யா, ரெடி ஆயிடு.
நிஜமாவா? எங்க?
வெயில் அதிகமா இருக்கும், லைட் கலர்ல காட்டன் ட்ரெஸ் போட்டுக்கோ. நான் அமர் கிட்ட சொல்லிட்டேன், உனக்கு சன் கிளாஸஸ் வாங்கி தருவான். சரி போ.
நாம வெயில்ல எங்க போப் போறோம்?
டர்பி,
என்ன பி
உனக்கு அதை பத்தி தெரியாதா
அப்படின்னா என்ன?
Shruti? அதுக்கு பேரு ஹார்ஸ் ரைடிங், அதாவது குதிரை சவாரி.
குதிரை சவாரியா?
குதிரை
ஆனா Ashwin, எனக்கு குதிரை ஓட்ட தெரியாதே.
நம்ம ஓட்ட வேணாம், நம்ம பார்க்க தான் போறோம்.
பார்க்க போறோமா?
இது என்ன ஆச்சரியமா இருக்கு? சில பேர் குதிரை ஓட்டுவாங்க, அதை நாம உட்காந்து பாத்துட்டு இருக்கணும். அவங்க அப்படியே குதிரையோட போயிட்டாங்கன்னா அப்புறம் நாம என்ன பண்றது? இதுக்கு நாம வேற எங்கேயாவது போலாங்க.
எங்க?
படம் பார்க்க போலாமா? சல்மான் கான்.
நோ
ஏன் வேணாங்கிறீங்க? பிக்சர்ல எல்லாமே இருக்கும். அதுல டிஷும் டிஷும், அப்புறம் காதல் வசனங்கள், முழுநீள டிராமாலாம் இருக்கும். இப்ப சொல்லுங்க, நீங்க சொல்ற இடத்துல இதெல்லாம் இருக்குமா? அங்க ஹீரோ யாரு ஹீரோயின் யாருன்னு எப்படி தெரியும்? அப்புறம் வில்லன், வில்லன் தான் ரொம்ப முக்கியம். அப்பதான் கதையில மசாலா போட்ட மாதிரி இருக்கும். நீங்க சொல்ற குதிரைங்க பனிமலையில போய் டூயட் பாடுமா என்ன? கடைசியில என்ன ஆகும் சொல்லுங்க? ஹீரோ வில்லனை பார்த்து குதிரையே உன் ரத்தத்தை உரியாம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. லாஸ்ட்ல போலீஸ் வில்லனை அரெஸ்ட் பண்ண வரும்போது அவங்க கை விலங்கு எங்க போடுவாங்க? குதிரையோட கால்லையா?
Shruti, நீ சொல்ற மாதிரிலாம் அங்க நடக்கவே நடக்காது.
சரி, உங்களுக்கு அந்த குதிரை சவாரி தான் பார்க்கணும்னா நம்ம அங்கேயே போலாம்.
ஓகே, நம்ம படம் பார்க்க தான் போறோம்.
உண்மையாவா? சல்மான் கான்
இங்கிலீஷ் மூவி தான் பார்க்க போறோம்.
இங்கிலீஷா? அது ரொம்ப கேவலமா இருக்கும். சென்டிமெண்ட் சீனே இருக்காது, பாட்டு டான்ஸ் கூட இருக்காது. இது
ஆக்ஷன் இருக்குமா இல்லையா?
என்ன ஆக்ஷன்? இங்கிலீஷ் படத்துல ஹீரோ ஆக்ஷன் பண்றதே இல்ல. எல்லா ஆக்ஷனையும் அந்த ரோபோட்டுங்க தான் கன்னை வச்சுக்கிட்டு செய்யும். ஆனா நம்ம பட ஹீரோ எல்லாம் நாற்பது ஐம்பது ரவுடிங்க கூட சண்டை போடுவாங்க. அவங்க அடுக்கிற அடிலாம் அவ பரப்பா டிஷும் டிஷும். தேவையில்லாத செலவும் இருக்காது. ஒரே குண்டுல நாலு ரவுடிங்க சாவாங்க.
இங்கிலீஷ் படம் ரப்பர் மாதிரி இருக்காது, ப்ரிசைஸா இருக்கும். அதுவும் ரெண்டே மணி நேரம் தான்.
அதத்தான் சொல்றேன், கொஞ்சம் பிசுனாருங்க. தியேட்டர் விட்டு எப்போ ஓடி வருவோம்னு யார் காத்துட்டு இருக்க போறாங்க? நம்ம ஒரு படம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஓடும். எல்லா படமும் வசூல் ஆயிடும்.
ஹாலிவுட்டோட ஆக்ட்ரஸஸ் எல்லாம் பார்த்திருக்கியா நீ?
அவங்கள பத்தி மட்டும் என்கிட்ட பேசாதீங்க. அவங்க கிட்ட இருக்கிற எல்லா துணியையும் தானம் பண்ண மாதிரி வருவாங்க. அட கடவுளே, நான் என்னைக்குமே அந்த மாதிரி துணி.
நான் என்னைக்கும் அந்த மாதிரி துணியை போட்டுக்கவே மாட்டேன். ரைட்? ஹாலிவுட் ஆக்ட்ரஸஸ் எல்லாம் வெர்சடைலா இருப்பாங்க. இந்த மரத்தை சுத்தி எல்லாம் ஆடிட்டு இருக்க மாட்டாங்க.
சரி, இங்கிலீஷ் படத்தையே பார்க்க போலாம். என்ன பண்றது, நான் படம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மன்னிச்சிருங்க சல்மான் கான். நான் உங்க படத்தை பார்க்கலான்னு இருந்தேன். ஆனா நான் இவர் பேச்சு தானே கேட்டாகணும். என்னால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
ஓகே ஓகே ஃபைன், சல்மானோட மூவிக்கே போலாம் வா.
உண்மையாவா? நான் உடனே போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இந்த மனோரமா எங்க போனானே தெரியலையே.
பாட்டி, அத்தை ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சரி, நம்ம டீய ஃபிளாஸ்க்ல எடுத்துக்கலாமா?
ஆ, இது நல்ல ஐடியா.
அண்ணா, நான் டிரைவர்ஸை வண்டி எடுக்க சொல்லிட்டேன். Okay, so be ready. Oh my God, cool drinks எடுக்க மறந்துட்டேன்.
Shruti, நான் என்ன நினைச்சேன்னா, நீங்க நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க. எனக்கு இப்ப எங்கேயும் போற மூடு இல்ல.
அக்கா, நாங்க எப்படி உங்களை மட்டும் இந்த வீட்ல தனியா விட்டுட்டு போறது?
என் ரூம்லயே நான் மொபைலை வச்சுட்டு வந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ம்.
ஹே guys, இங்க பாருங்க, இந்த டிஷர்ட் எப்படி இருக்கு? நைஸ்ல?
ஆ, நல்லா இருக்கு. ஆனா என்ன நடக்குதுங்க?
Oh, don't ask me, I'm so excited.
ஐயோ, இந்த மனோரமா ஏன் இவ்வளவு லேட் பண்றா?
பாட்டி, don't worry, நான் தான் இருக்கேன்ல, நான் போய் கூட்டிட்டு வரேன். ஓகே?
கேகே, இங்க என்ன நடக்குது?
Oh bro, don't ask me. Can't you see everybody is getting ready? சீக்கிரம் சீக்கிரம்.
What?
ஏதோ வரேன் வரேன்.
அஜய்
அண்ணா, சீக்கிரம் ரெடி ஆகுங்கண்ணா. ஆ, இதோ எடுத்துட்டு வந்துட்டேன்.
பாட்டி, எல்லாரும் பிக்னிக் போறீங்களா?
ஆ, இது பிக்னிக் தானே?
ஓ கிரேட், நம்ம போலாமா?
ஆனா Ashwin, அத்தை இன்னும் ரெடி ஆகி வரலையே.
அத்தையா?
Hello, hi, bye bye. Exiting without Manorama.
இல்ல இல்ல அத்தை, நாங்க படம் பார்க்க போறோம்.
என்ன பாத்தியா, டோல இருந்து ஹெட் வரைக்கும் ரெடி ஆயிட்டேன். சீக்கிரம் வாங்க, இல்லன்னா ஃபிலிம் ஆரம்பிச்சிடும். வாங்க வாங்க வாங்க.
ஆனா நீங்க எல்லாரும் பிக்னிக் தானே போறீங்க?
Of course. அது ஒண்ணும் இல்ல, நம்ம பிக்னிக் போயிட்டு கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு அப்படியே மூவி பார்க்கலாம்னு இருக்கோம். ஓகே?
எல்லாரும் மூவி பார்க்க வராங்களா?
ஆ, படம் பார்க்கும்போது யாராவது கூட இருந்து விசில் அடிக்கணும்ல.
இதெல்லாம் உன்னோட ஐடியா தானே?
ஆமா, உங்களுக்கு தெரியுமா, இவரு குதிரை சவாரி பாக்குறதுக்கு கூட்டிட்டு போறேன்னாரு.
ரேஸ்.
ஆனா நான் தெளிவா சொல்லிட்டேன், ஒரு வாட்டி நான் சல்மான் கான் படம் பார்க்கணும்னு முடிவு எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இவரோட பேச்சே கேட்க மாட்டாங்க.
ரொம்ப ஜாலியா இருக்கும். ஒவ்வொரு சீனுக்கும் நீங்க விசில் அடிக்கணும். அத்தை போலாமா?
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, இல்லன்னா ட்ரெய்லர் மிஸ் ஆயிடும். வாங்க வாங்க, அதை எடுத்துக்க Manorama.
Okay okay, ready. Here we go.
K K
Madam, இது எல்லாத்தையும் நீங்க உள்ள எடுத்துட்டு போக கூடாது.
Shruti, இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா இது எல்லாத்தையும் நீங்க உள்ளே வாங்கிக்கலாமே.
Shruti, நம்ம உள்ளே வாங்கிக்கலாம். Let's go.
என்னங்க நீங்க, இந்த மாதிரி சாப்பாடு எப்படி உள்ள கிடைக்கும்? இங்க பாருங்க, இது சாப்பாடு இல்ல, இது எங்களோட தேவை.
இத இத பாத்தியா? இது கொதிக்க வச்ச தண்ணி. இது என் மாமியாருக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கேன். அது வேற ஒண்ணும் இல்ல, என் மாமியார் ரொம்ப செஞ்சுரிஸ் ஓல்டானவங்க, அதனாலதான்.
அதோட அவங்களுக்கு இருமல் கூட வரும்.
பாட்டி,
என்னோட இருமல் வீட்டுல கொதிக்க வச்ச தண்ணியை குடிச்சாதான் நிக்கும்.
புடிங்க புடிங்க குடிங்க.
அப்புறம் இது இது சர்க்கரையே போடாத ஸ்வீட். இந்த ஸ்வீட் என்னோட ஹஸ்பண்டுக்காக. பாவம், இவர் அதிகமா பேச மாட்டாரு, ரொம்ப கூச்ச சுபாவம்.
அண்ணன் பேச மாட்டாரா?
அதோட இவருக்கு சக்கரை நோய் வேற இருக்கு. அப்புறம் இது எங்களோட கிறிஷுக்காக.
இவருக்கு என்ன நோய்?
நோயா? யாருக்கு நோய்? Hey, I am perfectly fit and fine. You see? Hola hola.
ஒரு நிமிஷம், இவரு வீட்ல சமைச்சதை மட்டும் தான் சாப்பிடுவாரு.
ஆ, இவரு ரொம்ப வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல இருந்து இங்க வந்திருக்காரு.
கிட்னில இருந்து வந்திருக்கான்.
அது சிட்னி.
ஆமா, அதுதான்.
அப்புறம் இவருக்கு இவருக்கு ஒரு சின்ன ஆசைதான். இந்தியாக்கு வந்ததுக்கு அப்புறம் பிக்சர் பார்க்கும்போது வீட்ல செஞ்ச பலகாரத்தை சாப்பிட்டுக்கிட்டே பாக்குறது தான். உங்களால இவர் சின்ன ஆசையை நிறைவேற்ற முடியாதா?
மேடம், ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், என்னால எதுவுமே செய்ய முடியாது.
நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் பாக்கி. என்ன ஒரு சீட் கம்மியா இருக்கு?
இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க.
சின்னா, இங்க வா, இங்க ஒரு சீட் இருக்கு, வா வா.
கேக்கே, நீ அங்க கொஞ்சம் போறியா?
நோ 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 நோ, என்னால எங்கேயும் போக முடியாது. இந்த மூவியோட ஒரு பார்ட்டையும் நான் மிஸ் பண்றதா இல்ல. Shruti, ட்ரெய்லர் பாருங்க, சூப்பரா இருக்கு.
தள்ளுங்க.
மேடம், ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், என்னால எதுவுமே செய்ய முடியாது.
உங்களால எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமா?
நான் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது மேடம்.
முடியாதா?
சும்மா தொண தொணன்னு பேசாம வா.
நான் ஒத்துக்கிறேன், நான் சல்மான் கானோட ஃபேன் தான். ஆனா இவரு சல்மான் கானோட பெரிய பெரிய ஃபேன்.
உங்களுக்கு தெரியுமா?
இத்தனை வருஷமா வந்தா எல்லா படத்தையும் பாத்திருக்காருன்னா பாத்துக்கங்க. ஆமா, இது உண்மைதான். இவன் மூணு விஷயத்தை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே மாட்டான். ஐ, மீ, அப்புறம்
myself myself. இங்க பாருங்கண்ணா, don't worry, embarrass ஆக வேண்டிய அவசியமே இல்லை. It's okay, just relax.
Great.
ஆமாங்க, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு இவர் என்கிட்ட ரொம்ப அன்பா, வா Shruti, நாம போய் சல்மான் கான் படத்தை பார்க்கலான்னு ஆசையா என்ன கூப்பிட்டாரு.
வருஷம் கழிச்சா So romantic.
என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு இவர் ஆபீஸ்க்கும் லீவ் போட்டுட்டாரு. என் வீட்டுக்கார Ashwin உக்கு இது ரொம்ப பெரிய விஷயங்க. சல்மான் கானோட இவ்ளோ பெரிய ஃபேனை நீங்க எப்படி தடுக்கலாம் சொல்லுங்க? அவர் ஏதாவது நினைச்சிட்டா?
யாரு ஏதாவது நினைச்சிட்டா?
சல்மான் கான் தான் சொல்றேன், வேற யாரு?
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் படம் போட
சீக்கிரம் போங்க.
Hey hey, stop it.
நாங்க போட்டா?
ஆ சரி போங்க.
அப்ப இதெல்லாம்
வைங்க வைங்க. சரி சரி, எடுத்துட்டு போங்க.
வாங்க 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 போலாம்.
Okay, come on come on bro.
வாங்கக்கா.
Let's watch movie. It will be fine.
நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான் பாக்கி. என்ன ஒரு சீட் கம்மியா இருக்கு?
இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க.
சின்னா, இங்க வா, இங்க ஒரு சீட் இருக்கு, வா வா.
கேகே, நீ அங்க கொஞ்சம் போறியா?
நோ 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 நோ, என்னால எங்கேயும் போக முடியாது. இந்த மூவியோட ஒரு பார்ட்டையும் நான் மிஸ் பண்றதா இல்ல. Shruti, ட்ரெய்லர் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஏய், மூவி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தியா? ஆ ஏய், தள்ளி உட்காரு. ஆ, நீங்க வா, நீங்க வா, இங்க உட்காரு. ஓகே, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? Fine fine fine. Ticket என்கிட்ட இருக்கு. Come on.
நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் பாக்கி. என்ன ஒரு சீட் கம்மியா இருக்கு?
இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க.
சின்னா, இங்க வா, இங்க ஒரு சீட் இருக்கு, வா வா.
கேகே, நீ அங்க கொஞ்சம் போறியா?
நோ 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 நோ, என்னால எங்கேயும் போக முடியாது. இந்த மூவியோட ஒரு பார்ட்டையும் நான் மிஸ் பண்றதா இல்ல. Shruti, ட்ரெய்லர் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு.
எங்க தள்ளுங்க.
பாட்டி, நீங்க கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகுறீங்களா?
ஐயோ தம்பி, மூவி ஸ்டார்ட் ஆக போகுது, கொஞ்சம் சீக்கிரம் உட்காருங்க.
சல்மான் கான் பார்க்க உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கார்ல. படம் செம்மையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Documents ready. Witness Yes. Ready. Dulhan
Ready. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்.
Shruti, நீ
நீங்க என் மேல கோவமா இருப்பீங்கன்னு தெரியும். உங்க கோவம் நியாயம்தான். நீங்க குதிரை சவாரிக்கு போலான்னு நீங்க என்னோட பிடிவாதத்தினால அப்புறம் படத்துக்கு வந்தீங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அக்காக்கு மனசு சரியில்லைல்ல, அவங்கள சரி பண்ணலான்னு தான் இப்படி.
யா யா Shruti,
நான் இன்னும் முழுசா பேசி முடிக்கலங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேங்க. இன்னைக்கு உங்களை நான் சமாதானப்படுத்தியே தீருவேன். நீங்க பிலிம் பார்க்கணும்னு நினைச்சீங்கல்ல, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச பிலிமை நீங்க பார்க்கலாங்க.